திருப்பத்தூரில் மாணவிகளுக்கு பாடநூல்கள் வழங்கிஆதார்அட்டை வழங்கும் திட்ட சிறப்பு முகாமினை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். கோடை விடுமுறைக்கு பின்னர் பள்ளி மாணாக்கர்களுக்கு இன்று ஜூன் பத்தாம் தேதி வகுப்புகள் தொடங்கியதை முன்னிட்டு பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பள்ளி மாணாக்கர்களுக்கு விலையில்லா பாட புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்வினையும் மற்றும் பயிலும் பள்ளியிலேயே மாணாக்கர்களுக்கு ஆதார் அட்டை வழங்கும் திட்ட சிறப்பு முகாமினையும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் திருப்பத்தூர் பேரூராட்சிக்குட்பட்ட நாகப்பா மருதப்பா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆசா அஜித் தலைமையில் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலமுத்து, திருப்பத்தூர் பேரூராட்சித் தலைவர் கோகுலராணி, மாவட்ட கல்வி அலுவலர் உதயகுமார், திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், பேரூராட்சி கவுன்சிலர்கள், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் நாராயணன், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் ராஜ்குமார், நகர நிர்வாகி பிளாசா சேகர், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் புதூர் கண்ணன், தமிழ் நம்பி, ஹரிஹரசுதன், திமுக விஷாலி கண்ணன் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியை மலர்விழி மற்றும் ஆசிரியர்கள், மாணவியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த ஆண்டுல கூட நம்முடைய பள்ளி எல்லா வகையிலும் பாராட்டக்கூடிய சாதனைகளை எல்லாம் படைக்கக்கூடிய பள்ளி தான், நான் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் தேர்ச்சி விகிதங்கள்ல, ஏன்னா எண்ணிக்கை கூடுகின்ற நேரத்தில் ஏதாவது ஒரு சிறு விழுக்காடுகள்ல தேர்ச்சி விகிதம் குறைந்தாலும் கூட அந்த சாதனையை ஓரளவு படைத்து படைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பள்ளியை பொறுத்தவரையில பிளஸ் டூ பிளஸ் டூல ஆறாவது இடத்துல இல்லை, பிளஸ் டூல முன்னூத்தி பத்து மாணவியர்கள் தேர்தலில் கல தேர்வில் கலந்து கொண்டு, ஏன்னா நாங்களும் இப்பதான் தேர்தலை முடிச்சுட்டு வந்திருக்கோம், அதனால தேர்வுன்னு சொல்றதுக்கு பதிலாக தேர்தல் தேர்தல்னு தான் வந்துட்டு இருக்கு. ஆகவே முன்னூத்தி பத்து மாணவிகள்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் வெற்றி பெற்று தொண்ணூத்தி ஆறு சதவீதம் என்ற வெற்றி இலக்கை அடைந்திருக்கிறீர்கள். அது பத்தாது, ஏன்னா நூற்றுக்கு நூறு எடுக்கணும் இருந்தால்தான் நல்லது. இருந்தாலும் அந்த முயற்சி எடுத்த அருமை வெற்றி பெற்ற வெற்றி வாய்ப்பை பெற தவறிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பத்தாம் வகுப்பு தேர்ச்சியிலையும் நீங்க பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு சதவீதம் இங்கே உங்களுடைய வெற்றியினுடைய பட்டியல் அமைந்திருக்கிறது. ஆகவே அதையும் நூறு சதவீதம் இன்னும் உயர்த்தினீங்கன்னா இன்னும் இந்த பள்ளிக்கும் நம்முடைய திருப்பத்தூர் நகருக்கும் பெருமையாக இருக்கும் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய அடிப்படை தேவைகளை உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு செய்து தருகிறார்கள், உங்களுடைய பெற்றோர்கள் செய்து தருகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்வித்துறைக்கு மாணவ மாணவியர்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதற்கு எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் தங்கு தடையின்றி செய்கின்ற ஒரு நல்ல முதலமைச்சர் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறார் என்ற வகையில் உங்களுக்கு இப்பொழுது கூட நீங்க பார்த்தீங்கன்னா இடம் ஒண்ணுதான் இல்லையே தவிர இடம் இருந்திருந்தால் இதை ஒரு கல்லூரிக்கு இணையான அளவிற்கான கட்டிடங்களை கட்டி இன்னும் கூடுதலான மாணவிகள் இந்த பள்ளியிலே படிப்பதற்கு வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஆக இருக்கிற இடத்தை வச்சு எப்படியாவது கூடுதல் வகுப்பறைகள்லாம் கட்டணும்னு பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான புதிய வகுப்பறை கட்டிடங்கள் உங்கள் கண்முன்னே வளர்ந்து வருவதையும் நீங்கள் காண முடியும். ஆக படிக்கக்கூடிய உங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை, அதாவது வகுப்பறைகள், மேஜை, நாற்காலிகள், கழிப்பறை போன்றவைகள், குடிநீர், இது போன்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தேவையான பாடப்புத்தகங்களை வழங்குகின்ற அந்த திட்டத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். அவர்களுடைய நோக்கம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல தமிழகம் நூறு சதவீத கல்வியாளர்கள் நிறைந்த மாநிலமாக விளங்க வேண்டும், அந்த இலக்கை அடைய வேண்டும் என்றுதான் முதலமைச்சர் அவர்கள் விரும்புகிறார்கள். கூட இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலமாக இருந்தாலும் யூனியன் பிரதேசங்களாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தால் தமிழ்நாடு தான் உயர்கல்விகள் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்பதையும், அது தேசிய சராசரியை விட இரண்டு மடங்கு கூடுதலான தொகை என்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அது மட்டும் போதாது, நூறு சதவீத கல்வியாளர்கள் நிறைந்த மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற வகையில் அருமை மாணவ செல்வங்கள், நீங்களும் உங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு அதை நீங்கள் செய்திட வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பா மாநில அளவில் நம்முடைய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம் என்று இருந்தாலும் கூட பின்தங்கிய பகுதி என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் கல்வித்துறை ஒரு இமாலய சாதனையை படைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகும். அத்தகைய சாதனையிலேதான் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வுல சென்ற ஆண்டு மாநில அளவில் நாம் அனைத்து மாவட்டங்களிலும் ஆறாவது இடத்தை நாம் பெற்றிருந்தோம். அதுல மிகப்பெரிய முன்னேற்றமாக இப்பொழுது நாம் மாநில அளவில் இரண்டாவது இடத்தை நம்முடைய மாவட்டம் பெற்று இருக்கிறது. அதற்காக, அந்த பெருமையை பெறுவதற்காக, இமாலய வெற்றியை பெறுவதற்காக பாடுபட்ட அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், கல்வித்துறையின் அனைத்து நிலையிலான அலுவலர்கள், அதே போல அருமை மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய நன்றியை, பாராட்டுதலை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பத்தாம் வகுப்பு தேர்வு, பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல இரண்டாம் இடத்தை சென்ற ஆண்டு பெற்று இந்த ஆண்டும் அதே இரண்டாம் இடத்தை தக்க வைத்திருக்கின்ற சாதனையும் படைத்திருக்கிறார். ஏன்னா ஒரு இடத்தை எட்டி பிடிப்பது என்பது சாதாரணமானது அல்ல. ஆனால் அந்த பிடித்த இடத்தை விட்டுவிடாமல் தக்க வைத்துக் கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒன்று. அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய பள்ளி கல்வித்துறை எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியின் மூலமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய, எப்படி முதலமைச்சர் அவர்கள் இந்த கல்வித்துறைக்கு சிறப்பு கவனம் செலுத்தி இந்த மாநிலத்தில் அவர் இந்த துறையை நடத்தி வருகிறாரோ, அதே போல நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பள்ளி கல்வித்துறையினுடைய அலுவலர்களுக்கு இணையாக அவர்களையெல்லாம் உற்சாகப்படுத்தி, ஊக்கப்படுத்தி, மாணவ செல்வங்களையும் அவ்வப்போது சந்தித்து ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்கி இன்றைக்கு இந்த நம்முடைய இந்த சாதனையை படைத்திருக்கிறார். ஆக மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைவரையும் நான் இந்த நேரத்திலே நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கூட சொல்றாங்க, நான் அரசியல் பேசணும்னு சொல்லல, வந்து பிரதமரா வந்திருக்கிறவர் மூணாவது முறை வந்திருக்கிறார், அதெல்லாம் சாதனை தான். அதே போல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட தொடர் வெற்றிகளை நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரையில பெற்று வருகிறார். ஆக பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது என்பது கடினமான ஒன்று. அந்த கடினமான காரியத்தை லாவகமாக சாதித்திருக்கின்ற பள்ளி கல்வித்துறைக்கு என்னுடைய பாராட்டுதலை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு.